இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் வேளாங்கண்ணி ஆரோக்கிய அன்னையின் அன்பையும் ஆசீரையும் உரித்தாக்குகின்றேன். இன்றிலிருந்து ஆரோக்கிய அன்னையின் நவநாளானது தொடங்குகிறது. ஒன்பது நாள் நம் தேவத்தாய்க்கு நவநாள் எடுத்து செப்டம்பர் எட்டாம் தேதி திருவிழா நாளன்று அன்னையிடம் உங்கள் வேண்டுதல்களை சமர்ப்பிக்க அவள் நிச்சயம் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றுவாள். கிருபை செய்வாய் ஆரோக்கிய தாயே, உம்மை நினைத்து எங்கள் நவநாட்களை சமர்ப்பிக்கின்றோம். அவனியெல்லாம் காத்திடும் ஆரோக்கிய தாயே, அன்னையே, வேளாங்கண்ணி தாயே, எங்களை பாதுகாத்து நடத்திடுவாய். வேளாங்கண்ணி மாதாவிடம் மன்றாடுவோம், வேண்டிய வரமெல்லாம் தந்திடுவார். ஐந்தாம் நாள் ஜெபம். கலங்கமற்ற ஆரோக்கிய அன்னையே, இறைவனின் கொடைகளை பெற்றுத்தரும் பேருபகாரியே வாழ்க. தூய எலிசபெத் வீட்டில் நீர் தங்கியிருந்தபோது அவ்வீட்டாருக்கும் திருமுழுக்கு யோவானுக்கும் எத்தனையோ நன்மைகள் கிடைக்கச் செய்தீர். வேளாங்கண்ணி திருத்தலத்தில் வீற்றிருக்கும் நீர் எங்களுக்கு தேவையான எல்லா நன்மைகளையும் பெற்றுத்தாரும். உமது தயவால் இத்திருத்தலத்தில் பார்வை பெற்றோரும் ஆரோக்கியம் அடைந்தோரும் பாவ வழிவிட்டு மனம் திரும்பியோரும் ஆறுதல் அடைந்தோரும் எத்தனையோ பேர். ஓ தயை நிறைந்த தடாகமே, இரக்கத்தின் திருவுருவே, மனித குலத்திற்கு நீர் செய்துள்ள பேருபகாரங்களுக்கு வணக்கத்துடன் நன்றி கூறுகின்றோம். உம்மை உயர்த்திய எல்லாம் வல்ல இறைவனை பணிந்து ஆராதிக்கின்றோம். எங்களுக்காக என்றும் இறைவனிடம் மன்றாட உம்மை வேண்டுகின்றோம். கன்றை அறியா பசுவில்லை, சேயை அறியா தாயில்லை. நீர் மனுக்குலத்தின் தாயாக உள்ளீர். உம் மக்களாகிய எங்கள் அனைவரையும் உம் அன்பு கரங்களில் வைத்து காத்தருளும். மேலும் கிறிஸ்துவை நிராகரித்தவர்களும் பாவ வழியில் வாழ்பவர்களும் மனம் திரும்பவும் எங்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வேளாங்கண்ணி தூய ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.